வந்து இந்த சாகா கால் போகா புனல் வேகா தலை. சாகா காலுன்னா உயிர், போகா புனல்னா விந்து, வேகா தலைன்னா ஆன்மா. இது முப்பொருளாக இருந்து தான் மனிதனை இயக்குது உலகத்தில். ஆனால் மரண தருவாயில் இந்த மூணும் ஒன்றா போய் இணையுது. ஒன்றா இணைஞ்சு தான் ஆன்மாவாக வெளியே போகுது. அப்போ மறுபடியும் ஜனனம் எடுக்கும்போது என்ன பண்ணுது, இது மூணும் ஒன்றா பூந்து தனித்தனி இடத்த பிடிக்குது. அப்போது ஒன்று இந்த விந்துன்ற சக்தி வந்து இடுப்பை பிடிக்குது, ஆன்மான்றது வந்து இதை பிடிக்குது, உச்சியை பிடிக்குது, உயிர்ன்ற மகாவிஷ்ணு வந்து வயிற்றை பிடிக்கிறார். இந்த முப்பொருளாக இருந்து தான் இயக்கம் நடத்துது. இங்கே உலகத்தில் நீர், நெருப்பு, காற்று, இது மூணு தானே இயக்கம். ஆகாயம் இருக்குது, பூமி இருக்குது, ரெண்டும் அசை இயக்கம் கிடையாது. ஆனால் இந்த முப்பொருள் தான் இயக்கம். அதே மாதிரி மனித உடலுக்குள்ள ஆகாயம் தலை, பூமி உடல். ஆனால் இந்த மூ இந்த உடலுக்குள்ள